வடமாகாணத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் கலாநிதி அனுர கருணாதிலக தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணத்துக்கு இன்று சென்றிருந்தனர். யாழ்ப்பாணம் கீரிமலையில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கு சென்றிருந்த அமைச்சர் தலைமையிலான குழுவினர் ஜனாதிபதி மாளிகையின் தற்போதைய நிலைமை தொடர்பில் ஆராய்ந்தனர். இதன்போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் பிரசன்னமாக இருந்தனர்.
දෙදහස් පහළොවෙන් පස්සේ මේ සම්බන්ධයෙන් කිසිම අවධානයක් යොමු වෙලා නැහැ.
இரண்டாயிரத்தி பதினைந்திற்கு பின்னர் இது தொடர்பில் எவ்வித கவனமும் செலுத்தப்படவில்லை.
මෙච්චර බිලියන ගාණක් මහජන මුදල් මේ වෙනුවෙන් වැය කරලා තිබුණා.
மில்லியன் கணக்கான மக்களின் பணம் செலவழிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு நாளாவது இந்த மாளிகையின் நடவடிக்கைகளால் எவ்வித பயனும் கிடைக்கவில்லை என்பதையே நாங்கள் இங்கு அறிந்து கொண்டோம்.
එකම දවසක්වත් මේ මන්දිරයේ කිසිම කටයුත්තක් සඳහා ප්‍රයෝජනයක් අරගෙන නැහැ කියන එක තමයි අපිට දැනගන්න ලැබිලා තියෙන්නේ.
இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஜனாதிபதி மாளிகை தொடர்பான பொறுப்பு கிடைத்தது.
ඒක දෙදහස් විසි එකේදී තමයි අපිට නාගරික සංවර්ධන අධිකාරියට මේ මේ ජනාධිපති මන්දිරයේ වගකීම ආවේ.
அதன் பின்னரும் அதன் நடவடிக்கைகளில் எதுவும் இடம்பெறாமையால் உண்மையில் இன்று பல விடயங்கள் சீரழிந்துள்ளன.
ඉතින් අපි ඒ එතනින් පස්සේවත් කිසිම කටයුත්තක් මේකේ සිද්ධ වෙලා නැති නිසා ඇත්තටම අද වෙනකොට තියෙන්නේ බොහෝ තැන් මේක ජරා වැටිච්ච තත්ත්වයක.
ஜன்னல், சமையலறை உபகரணங்கள், கட்டடங்கள், அதே போன்று சில கூரைகள் நனைந்துள்ளன, பாரியளவில் சேதமடைந்துள்ளன. பூகோள அமைவை பயன்படுத்தி சுற்றுலா செயற்றிட்டங்களை அபிவிருத்தி செய்வதற்கு இடமாக மாற்றுவதற்கு மிக விரைவில் சட்ட ரீதியான விடயங்களை முன்னெடுப்பதற்கு நாம் எமது அமைச்சாக எதிர்பார்த்துள்ளோம்.
තිර ජනෙල්, ඒ වගේම ගෘහ භාණ්ඩ, ඒවා වේල්වීම, ඒ වගේම සමහර වහල තෙමිලා විශාල වශයෙන් ජරා වැටුණු තත්ත්වයක තමයි පේන්නේ.
பல்வேறு சுற்றுலா திட்டங்களுடன் தொடர்புடைய முதலீடுகளை முன்னெடுப்பதற்காக இப்போது அநேக முதலீட்டாளர்கள் பலர் முன்வந்துள்ளனர்.
ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා අපේ අමාත්‍යාංශය හැටියට විශේෂයෙන් සංච ප්‍රදේශයේ තියෙන සංචාරකයන් මේ භූගෝලීය පිහිටීම පාවිච්චි කරලා සංචාරක ව්‍යාපාරය වර්ධනය කරන්න පුළුවන් මධ්‍යස්ථානයක් හැටියට මේක ප්‍රවර්ධනය කරන්න ඉතාමත් ඉක්මනින් ඒකට අවශ්‍ය වන නීතිමය කටයුතු සම්පූර්ණ කරලා විශේෂ ක්ෂේත්‍රයට සම්බන්ධ ව්‍යාපෘතියක් හැටියට ආරම්භ කරන්න.
மக்களின் பணத்தில் கட்டப்பட்டு இன்று சீரழிந்திருக்கும் ஜனாதிபதி மாளிகையை மிக விரைவில் மக்களுக்கு ஏதாவது வகையில் நிதி கிடைக்கின்ற, திரைசேரிக்கு விரைவில் பணம் கிடைக்கின்ற வீணடிப்புகளில் இருந்து மீட்டு தனியார் நிறுவனங்களையும் இணைத்துக் கொண்டு சுற்றுலா அபிவிருத்தி விடயங்களை முன்னெடுக்க உள்ளோம்.
இதனிடையே யாழ்ப்பாணம் சென்றிருந்த கலாநிதி அனுர கருணாதிலக தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணம் மாநகர சபைக்காக அமைக்கப்படும் புதிய கட்டட தொகுதியையும் பார்வையிட்டனர். இதனிடையே வீடமைப்பு அதிகார சபையின் கீழுள்ள யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு தொகுதியில் மக்கள் எதிர்நோக்கும் குறைபாடுகள் தொடர்பிலும் அமைச்சர் தலைமையிலான குழுவினர் ஆராய்ந்தனர்.